துத்தி செடி பார்த்திங்கன்னா போன வாரத்தில் ஏகப்பட்ட செடியை பிடுங்கி போட்டேங்க. இன்றைக்கி தேவைப்படுறப்ப பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே போ தேடி ஒரே ஒரு செடி இருந்ததுங்க. கீரை எடுக்க வேண்டிய சூழ்நிலை, அதனால் வந்து எடுக்கலான்ட்டு தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்ருக்குறேங்க. து துத்தி வந்துங்க பைல்ஸ் பிரச்சனைக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த மூலத்துக்கு வந்து பல விதமாக சொல்லுவாங்க மூலத்தில். அதில் வந்து எல்லா விதமான மூலத்துக்குமே ஓரளவு கேட்குது. முழுமையாக இது சரி பண்ணுமா அப்படின்னு முழுமையாக எனக்கு வந்து டீட்டெயிலாக சொல்ல தெரியலனாலும் ஓரளவுக்கு வந்து இந்த மூலம் அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து இது ரொம்ப நல்ல தீர்வு கொடுக்குதுங்க. எங்கள் அப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி இந்த சைடு எஃபெக்ட்டுங்கிறதுனால கொஞ்சம் மாத்திரை சைடு எஃபெக்ட்னால அப்பப்போ அந்த மூளை பிரச்சனை வந்து அப்பாவுக்கு தொந்தரவு பண்ணுறதுனால நாங்கள் வந்து எப்போவுமே ரெகுலராக எப்போவாவது ஒரு நாள் வந்து வாரத்தில் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி வந்து இந்த தொத்திக்கீரை கொடுப்போம். அந்த மாதிரி தொந்தரவு பண்ணுற டைமில் உடனடியே அதை கொடுக்குறப்போ ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே ஓரளவுக்கு நல்லா க்யூர் ஆகுங்க.